கட்டத்தை போடுவியா? தெரியுது கையில்.
ஓங்கி குத்துன்னு வச்சுக்கோங்க, மண்டை உடச்சு விட்டுணும் சரியா? ஏ சொல்லிட்டேன்.
சரிம்மா சரிம்மா.
ஏ இங்க பாரு, ஏ இங்க பாரு, ஓடு ஓடுவே ஓடுவே.
ஹாய் my all families, இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா சின்னதா ஒரு prank video. First of all வந்து நான் வந்து ஆல்ரெடி இன்ட்ரோ கொடுக்கறதுக்கு நான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ள அவன் வந்து கீழே போனவன் லேட்டா தான் வருவான் அப்படின்னு நினைச்சேன். அவன் திடீர்னு வந்துட்டான். அவன் வந்த உடனே ஃபர்ஸ்ட் எனக்கு என்ன பண்ணணும்னே தெரியல. அதோட நான் சரி ஓகே பிராங்க வந்து கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுல அவன் நான் எப்பவும் போல பளபளன்னு பேச ஆரம்பிச்சிட்டேன். ஃபர்ஸ்ட் நான் என்ன பிராங்க்னு சொல்றேன். நாளைக்கு வந்து நாங்க வந்து பிரெக்னென்ட் பிரெக்னெண்டா இருக்கறனால ஒரு ஷூட்டிங் ஷூட்டிங் போறதுக்கு அவன் வந்து ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருந்தான் ஒருத்தங்கிட்ட இருந்து, ஒரு அக்காட்ட இருந்து. அந்த ட்ரெஸ்ஸை வந்து நான் வந்து பிச்சிட்டேன். பின்னாடி வந்து கேர்ள்ஸுக்கு அவனுக்கு தெரியாது, வந்து ஒரு குக் குக்கு மாதிரி இருக்கும், அதை நம்ம வந்து குத்தணும். அதை வந்து நான் வந்து அவன்கிட்ட வந்து நான் பிச்சிட்டேன், நான் வந்து தெரியாம பிச்சிட்டேமா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட நான் சொல்ல போறேன். அதுக்கு அவன் என்ன ரியாக்ஷன் பண்றான் அப்படிங்கிற பாக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோ எடுக்க ஆரம்பிச்சேன். நான் எடுத்துக்கிட்டு இருக்கும் போதே அவன் வருவான் நான் சத்தியமா நினைச்சே பார்க்கலாம். சரி அவன் லேட்டா தான் வருவான், அதுக்குள்ள நான் வந்து ஃபர்ஸ்ட் கேமரா செட் பண்ணிட்டு எல்லாத்தையும் இடத்தெல்லாம் ஒதுக்கிட்டு கேமரா செட் பண்ணிட்டு இந்த இந்த இடம் தான் அப்படின்னு பாட்டை கரெக்டா பண்ணி வச்சுக்கிட்டு வச்சுட்டு கரெக்டா ஆன் பண்ணிட்டு சொல்லதான் செய்வான். திடீர்னு வந்துட்டான். அவன் கீழே போனா எப்பவும் கொஞ்சம் வர நேரம் ஆகும், ஒரு ப ஒரு அஞ்சு நிமிஷம் மாட்டி ஆகாதா வர்றதுக்கு நேரம் ஆகும்னு சொல்லி நினைச்சேன். அதனால அவன் உடனே வந்துட்டான். சரி ஓகே எப்படி என்ன என்ன பண்ணணும்னு தெரியலன்னு சொல்லி அப்படி நான் ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு ஒரு ஒரு நிமிஷத்துல பயமும் வந்துட்டு ஒரு மாதிரி திட்டுக்குன்னு பயந்துட்டேன். என்ன இது ஐயோ என்னடா செய்ய அப்படின்னு நினைச்சோன்னா சரி மூணு வீடியோ நிப்பாட்ட வேண்டாம் நம்ம பாட்டுல இது பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவன் வந்தோடனே நான் வந்து ஆ ட்ரெஸ்ஸை பிச்சிட்டேமா, அந்த ட்ரெஸ்ஸை பிச்சேன். அதுதான் மெயின் வந்து மெயினா வந்து நம்ம ட்ரெஸ்ஸை பிச்சதுக்கு அவன் என்ன ரியாக்ஷன் பண்றான், கோவமா பேசுறானா இல்லைன்னா சாஃப்டா பேசுறானா இல்ல எப்படி என்ன பேசுறான் அப்படிங்கறத வந்து நீங்க ஃபுல் வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹாய் my all families, இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பிராங்க் வீடியோ தான்.
என்னடி கிளம்பிக்கிட்டு இருக்க? என்னாச்சு?
ட்ரெஸ் பிஞ்சிட்டுமோ பின்னாடி இது
என்ன ட்ரெஸ்ஸு? என்ன ட்ரெஸ்ஸு?
அந்த இது இந்த போட்டோ ஷூட்டுக்கு எடுக்க இது பண்ணோம்ல, அதுல பின்னாடி ஜாயிண்டா இருந்ததுமா.
அது எப்படி இது கிளியும்?
வச்சுட்டு இங்க பாரு, இப்படிதான் புடிச்சு இழுத்துதான் இப்படி இப்படி பண்றதுக்கு இழுத்துதான் பார்த்தோம், தனியா வந்துட்டுமா.
நீ லூசாவே நீ வெட்டி எடுத்துட்டு இருக்க. அடிச்சு நான் உன்னை சொல்லி தானே கொடுத்துட்டு போனேன்.
இம்மா நான் என்னமா பண்ண, இப்படி இப்படி பட்டர்ஃபிளை மாதிரி பண்றதுக்கு இப்படி புடிச்சு இப்படி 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 வச்சு இழுத்து பார்த்தோமா அது பிஞ்சிட்டுமா.
மூஞ்சில குத்துரும் சரியா? நான் உன்னை என்ன சொல்லிட்டு போனேன்? அந்த அக்கா என்ன நினைப்பாங்க? அவங்க சொல்லிதான் கொடுத்தாங்க, ஏதோ ஆயிடக்கூடாது அப்படின்னு.
ஏ நான் என்னமா பண்ண முடியும், சும்மா எப்படி இப்படி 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 வச்சு இப்படி பண்றதுக்கு பார்த்தேன், அது கையோட வந்துட்டு.
ஏதோ அடிச்சிருவோம்.
நானே சொன்ன பின்னாடி அட்டாச் பண்ண
என்னம்மா கொஞ்சம் கூட அறிவு இல்லையாம்மா? ஏம்மா இப்படி உங்களை வச்சுக்கிட்டு ஒண்ணும் செய்ய முடியாது. ஏம்மா அது தனியா இருக்கு, அது எப்படி கிழிஞ்சிருக்கும்?
தெரியாம பட்டுட்டு நான் என்னமோ செய்ய முடியும் அதுக்கு?
என்ன தெரியாம போயிடுச்சு, அது கிழிஞ்ச மாதிரி இல்லையே. அது என்ன, அதுல என்ன கிழிஞ்சிருக்கு?
அட வந்துட்டுமா, இங்க பின்னாடி இப்படி வச்சு இப்படி பண்ணுவான், பண்றதுக்கு வச்சிருந்தாங்க. இது பண்ணு பெரிய ஷால் மாதிரி இருந்துச்சு. நான் இப்படி பண்ணிட்டு டப்புனு இப்படி புடிச்சு இழுத்து எவ்வளவு தூரம் போகுதுன்னு பார்த்தா அது வந்துட்டுமா.
நீ லூசா நீனு.
இப்ப நான் நான் வேணுக்கு பண்ணேன்.
இவன் உங்களை வச்சுக்கிட்டு என்னத்தான் பண்ண போனது இல்லை, வெறி மாதிரி ஆக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் கூட அறிவு இல்லாம என்னோட சொல்லிதான் கொடுத்துட்டு போனேன்.
இப்ப என்ன நினைஞ்சுன்னு துடிச்சுக்கிட்டு கத்திட்டு இருக்க நீ பாட்டுல? தெரியாம தானே பிச்சை வேணுக்குன்னு பிச்சை மாதிரி கத்திட்டு இருக்க நீனு.
இவன் நீ பண்ற சேட்டை ஃபுல்லா ஏட்டி பண்ணிட்டு இருக்க நீ வர வர போன மாதிரி சூட்டி
ஏன் நான் வந்து உன்னை வந்து நான் என்ன ஏதாவது நான் தப்பு பண்ணேன் அப்படின்னா நீ திட்டலாம். தெரியாம வந்துட்டு நான் என்ன பண்ண முடியும் அதுக்கு? நான்
என்ன அடிச்சிருவாங்க நீங்க சப்புன்னு தெரியாம வருமோ?
தெரியாம வந்துட்டுன்னா வந்துட்டான்.
பார்த்து பொறுமையா எடுக்கணும். ஓ பொருளா பார்த்து பொறுமையா எடுக்கணும். நம்ம பொருளா வேணா இருக்கலாம், அடுத்த பொருள் வந்து பொறுமையா எடுக்கணும் சரியா?
சரி தெரியாம வந்துட்டு அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? வேணுங்கன்னா
அது எப்படி தெரியாம வரும்? எப்படி தெரியாம வரும்?
தெரியாம தான் வந்துச்சு. ஏன்னா வரணும்னா
நீ பரப்ப பரத்துட்டு ட்ரெஸ் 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 போடக்கூடாது சரியா? பொறுமையா போடணும். இப்ப என்ன பேர் சொல்லுவாங்க உங்களுக்கு? ஒரு சவுறு தண்ணி போலுக்கு அசாட சொல்ற அசாட சொல்ற.
பிஞ்சிட்டுன்னு சொல்லு, அவ்வளவுதான்.
இவ நீ மெண்டல் நக்கல் பேரு அடிச்சிருங்க நீ சவுட்ல.
நீ பேசுறதுக்கு நக்கல்லாம் ஒண்ணு பேசுற, நீ பொறுமையா பேசுனா நான் நானும் இறங்கி பேசிருப்பேன். நீ பெரிய இவன் மாதிரி கத்துறேன்னு இந்த ட்ரெஸ்ஸுக்கு போய் நீ கத்திட்டு இருக்க, எவ்வளவு காசு நீ நான் காசு கொடுத்துறேன்.
என்ன காசு கொடுக்க? நீ அவ்வளவு பெரிய பெரிய ஆள் தான் கிடைக்கிற நீ.
ட்ரெஸ் பெரிய ஆளா நான் கொடுத்துக்கிறேன். பிஞ்சது இதுதானே, ஸ்டிச் பண்றது தானே, எவ்வளவு காசு வர போகுது, அதை நான் கொடுத்துக்கிறேன், அவ்வளவுதானே.
படம் போட்டு அலையிற.
பெரிய இவன் மாதிரி நீ பேசிட்டு இருக்க,
ஆஹ் இருக்கிற மாதிரி இப்ப மயிறு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு. ஒரு அளவு லைக்கிட்டு காசு கொடுப்பாங்க. காசு
எதுக்கு ஆளாக்கில? அதான் நான் காசு தாராளமா நான் கொடுத்துருவேன்.
காசு கொடுவே. இப்போ ஆயிரம் கொடு, ஆயிரம் கொடுவே.
இந்த இதை ஸ்டிச் பண்றதுக்கு ஆயிரம் வரப்ப போகுது.
ஏவே நீ ஏடிஎம் செவுட்டுல அடிச்சோம் ஏடிஎம் பேசிட்டு இருந்தா.
என்னது ஏடிஎம்? நீ மென்டல் மாதிரி கத்துற. நீ வந்து சரிமா தெரியாம பிச்சை, சரி பரவாயில்லம்மா இருக்கட்டுமா, நம்ம இது பண்ணிக்கலாமா நீ சொல்லணும். நீ பெரியம்மா மாதிரி கத்திக்கிட்டு இருக்க, அப்ப நான் இப்படிதான் பேசணும்.
ஏவே நம்ம நம்ம பொருளை வே மெண்டமா பேசிட்டு இருக்க நீ செவுட்டுல அடிச்சோம் நம்ம மயிறு பேசிட்டு இருந்தா அப்படின்னா ஒரு சவுடு நீ பால கிழிச்சு வச்சிருக்கு. ஏ நம்ம பொருளாவே
நம்ம பொருளை சரி தெரியாம பண்ணிட்டு இப்ப இப்ப நீ நீ இப்படி நீ இப்படி இவ்வளவு இது பேசுனதுக்கு அப்புறம் நான் இப்படி திமிராதான் பேசுறேன். இறங்கி பேச நீ நினைச்சு கூட பாக்கவே பாக்காது.
என்னை திமிரா பேசுவ? சப்புன்னு வச்சிருவாங்க.
என்னது ஆஹ் இவன் என்ன இதுக்கு எவ்வளவு ஏதாவது கேளு, ஸ்விட்ச் பண்றதா நான் கொடுத்துடலாம், நான் அதெல்லாம் கொடுத்துருவேன், நான் காசுக்கு நான் கொடுத்துருவேன்.
நீ நீ பேசிட்டு இருந்தா திமிரு மேல பேசிக்கிட்டு இருக்க. குத்திரம் பதிவு மெண்டல் மாதிரி திமிரு மாதிரி யாருமே திமிரு
நீ பையா பேசுனா நான் பையா பேசுவேன், நீ திமிரு புடிச்சு பேசுன அப்படின்னா நானும்
வெறி ஆகிட்டு இருக்கு. நான் இப்போ அடி மண்டே உடச்சு விட்டுருவேன்.
என்ன மூஞ்ச பாரு. நீ இப்போ ஒரு அளவுக்கு லாய்க்கல நீ. சீ
செவுட்டுல வச்சிருந்த மெண்டல் வச்சுட்டு இருந்தா உங்க வாயில் என்னமோ வருது. உன் சவுரத்தை கிழிச்சிட்டு அசாட்ட சொல்ற.
சீ இப்படி இருப்ப. இந்த இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன கட்டத்தை போடுவியா?
அடிச்சிரும் சப்புன்னு.
நீ கடால போடு. சீ இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன சரியாமா நீனு?
அடி மண்டே ஆமாவை ஏசமா செய்வேன். உனக்கு என்ன, நாளை போயிட்டு வந்தேன்.
இந்த இந்த சாதாரண இந்த இதுக்கு என்ன நானும் இந்த ட்ரெஸ்ஸும் ஒன்னா, நானும் இந்த ட்ரெஸ்ஸும் ஒன்னா.
நாளைக்கு சூட்டுக்கு போடணும்ல ட்ரெஸ். நாளைக்கு சூட்டுக்கு போகணும். ஏ நாளைக்கு சூட்டுக்கு போ. நானும் ட்ரெஸ் ஒண்ணு செவுட்டுல வச்சிருவேன் சரியா?
நீ நீ
ஏவே நீ வந்து ஏவே கிழிச்சிட்டா இருந்து பாவலா போடக்கூடாது சரியா? அப்படி ரெண்டாவது கட்ட தெரியுமா?
ஏன் எப்ப பாப்பா
நான் காசு கொடுத்து பந்தா கட்ட வச்சுக்க செவுட்டுல வச்சு வாங்கி குத்துன்னு வச்சுக்கோங்க, மண்டை உடச்சு விட்டுணும் சரியா?
எப்ப பாப்பா இப்பதான் தெரியுது. கையில் என்ன புடிக்கல. என்ன என்னோட நீ ட்ரெஸ்ஸ உயர்த்தி பாத்துட்டு இல்ல.
நீ ஒரு ஆறு ட்ரெஸ் தானே முக்கியம், நீ ஒரு ஆயிரம் பாரு ஒன்பது அடிச்சு மண்டையை உடச்சு விட்டுறேன்.
அதான் ஆஹ் இந்த சொல்லிட்டேல. என்னது என்னது? ஆ
எப்போ மூஞ்சு நிக்க பேர் அடிச்சிருவாங்க நீ உன செவுட்டுல.
நீனே நீ ஏன் மூஞ்ச நீ முத முழிக்காத. இடத்த காலி பண்ணு, போ. இடத்த காலி பண்ணு, போ போ.
இவன் ரப்பு செவுட்டுல வச்சிருவாங்க. நீ மெண்டை வச்சுட்டு இருந்தா ஒரு ஒரு சாரி கேட்கற நீ போய் அசாண்ட கழிச்சுட்டு காசு கொடுத்துருவாங்க.
சி நீ நீ முத போய் பேசிருக்கணும். நீ சரி சரிம்மா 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 தெரியாம பண்ணிட்டியா, சரி இருக்கட்டும்மா அப்படின்னு சொல்லணும்.
ஏ அவனை சொல்லிட்டேன். சரி இங்க பாரு, இங்க பாரு செப்பு பப்புன்னு வைக்க போறேன் பாத்துக்கோ. ஏ இங்க பாரு, அவனை என்ன சொல்லிட்டு கொடுத்துட்டு போனேன்? அவன் சொல்லி அவங்க ஒரு அழுக்கு கூட படக்கூடாதுன்னு. நம்ம ட்ரெஸ் ஆக ஒரு ஆண்டு நைட்டு ட்ரெஸ் எப்படியே இருக்கணும்? பரப்படுத்து போட்டா அப்படியே பரப்படுத்து போட்டா அப்படியே இருக்கும்.
இல்ல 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 என்ன விடு போ.
தங்க பிடிச்சி நெரிச்சிருவாங்க.
இல்ல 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 பொத்து.
போவேண்டி போறேன் ஆளே மூஞ்சி.
உன் ட்ரெஸ் நீனே உன்
ஏன்னா ஓனர் அடுத்த ஆள் ட்ரெஸ் வெறிய எனக்கு சப்புன்னு அடிச்சிருவோம். அடுத்த ஆள் ட்ரெஸ் நான் காசை கொடுத்தாங்கன்னா கிழிஞ்சினா விட்டுருவேன். அடுத்த ஆள் ட்ரெஸ் ஒரு ரப்பும் வச்சிருவாங்க நீ சொல்லிட்டுல.
ஆ சரி இவ கிழிஞ்ச விட்டுருவனே அதான் சொல்றேன். என்னோட உனக்கு இந்த ட்ரெஸ் தான் முக்கியம் சொல்லிட்டேன்.
ஏங்க லூசு விட்டு உடச்சு சரியா?
செப்பா ஒரு சாதாரண ட்ரெஸ்ஸுக்கு பேசிட்டு இருக்கு.
என்னோ ட்ரெஸ்ஸுமே மயிறு முக்கியம். சாதாரண ட்ரெஸ் கண்ணியா, நம்ம ட்ரெஸ் கிடையாது, அடுத்த ட்ரெஸ். அப்ப நல்லா புரிஞ்சுக்கோ. வெறி மேல ஆக்கிட்டுக்கோ சௌரியத்துக்கு.
ஆமா அப்படிதான் ரெடியா இருக்கு.
ஏ சத்தியமா இது வரைக்கும் நீ சாரி கேட்க ஃபர்ஸ்ட் சாரி கேட்க நீ சௌரியத்துக்கு பேசிட்டே இருக்க.
சரி சாரி மன்னிச்சுக்கோ.
இப்ப சாரி கேட்க ஏ மன்னிச்சுக்கோ, கோபம் ஏத்திட்டு மன்னிச்சுக்கோ, அவங்களை மன்னிப்பாங்க.
அதான் சாரி மன்னிச்சுக்கோ.
அவளை கிழிக்கிற அசால காசு திமிர் மேல ஆகுதுன்னு உனக்கு வர வர.
உனக்கு திமிர் இருக்கும்போது எனக்கு திமிர் இருக்காதா?
இவ ஏட்டி இப்படி ஏட்டி இப்படி சட்டு கோவம் சத்து குத்தி தானே அழுவு நீ ரொம்ப அழுதுருவோம், அமைதியாரு.
இவன் உனக்கு இருக்கும்போது எனக்கு இருக்காதா? ஆ குத்து.
உனக்கு வர ரொம்ப செல்லு அடிச்சிட போற பாட்டு போற மூஞ்ச முடிக்காம.
இதான் இதான் இப்படி குத்து போய் சேர்ந்துடு.
இவ வசமா அடிச்சுங்க நீ
குத்து.
அடிச்சுட்டு ஓடு ஓடுவேன் ஓடுவேன். அசால்ட்டு பண்ணிட்டு இருக்கேன். படம் போடுங்க, பாவலா காட்டுறாங்க இங்க. பல்லு மஞ்சள் காமிச்சிட்டு இருக்க, கொஞ்சம் கூட அக்கறை இல்லையாவே. குத்துன்னு மண்டை உடஞ்சிரும் உனக்கு. இவ பல நக்கல் பண்ண
என்ன என்ன ஆளப்ப நானும் ஒரு பொறுமையா தான் இருப்பேன் பாத்துக்கோ. என்ன நீ காண்டேத்தி பாக்காத.
நக்குவே பாயாண்டி
கிட்டத்த போடாத கிட்ட.
அடிச்சு மண்டையை உடச்சு விட்டுருவாங்க. நீங்க ஓ அதான் காசு கொடுத்து மயிர் பண்ணுவாங்க.
ஏமா நானும் இப்ப கூட சொல்லுவேன் கொடுத்துக்கிறேன்டா போ.
இவ சப்புன்னு வச்சிருங்க உனக்கு செவுட்டுல மெண்டை வச்சுட்டு இருந்தானா.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கோ அதே மாதிரிதான் எனக்கு திமிரு இருக்கும்.
இவன் போற.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நீங்க பாதியிலே கட் ஆகிருக்கும். ஃபுல்லா வந்து அவன்கிட்ட நான் ஃப்ராங்க் அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டேன். அதை நீங்க வீடியோ பார்த்துருக்க முடியாது. ஏன்னா அவன் ரொம்ப கோவப்பட்டான். நானும் ரொம்ப ரொம்ப திமிரா பேசிட்டேன். அது என் மேல உள்ள தப்பு தான், நானே அதை ஒத்துக்கணும். ரொம்ப ரொம்ப திமிரா பேசிட்டேன்.
ட்ரெஸ் அவங்க அடுத்தவங்களுக்குள்ளத வந்து நம்ம வந்து ராஜ்யம் வந்து கொண்டாடவே கூடாது. நான் வந்து ரொம்ப திமிரா பேசி ஆஹ் அப்படியா இப்படியா அப்படி மாறி நான் அவனை ரொம்ப கோவப்படுத்திட்டேன். அவன் ரொம்ப கோவப்பட்டனால அவன் வந்து கோவத்துல போயிட்டான், வெளியவே போயிட்டான். அதனால நான் வந்து அந்த வீடியோ வந்து அது இல்லாம அவனுக்கு வர நான் வீடியோ ஆன் பண்ணி ஸ்டார்டிங் ஆரம்பிக்கும் போதே அவன் வந்துட்டனால என்னால வந்து அவ்வளவா இது பண்ணி எடுக்க முடியல. இருந்தாலும் என் மேல ரொம்ப அந்த வீடியோ நீங்க பாத்துரு பாத்திருப்பீங்க, அதுல வந்து என் மேலதான் தப்பு நிறைய இருக்கும். ஏன்னா நான் தான் ரொம்ப திமிரு பிடிச்ச மாதிரி பேசியிருப்பேன். எனக்கு எனக்கு ரொம்ப எனக்கு கொழுப்பு தான், நான் தான் அப்படி பேசிருக்க கூடாது. அடுத்தவங்க போல நானும் கொஞ்சம் சாரி கேட்டிருக்கணும், மன்னிப்பு கேட்கணும் அப்படி பேசாம நான் ரொம்ப திமிரா அவன் என்ன பேசுறானோ அதுக்கு நான் டபுள் மடங்கா பேசுனதுனால அவனுக்கே ரொம்ப கோவம் வந்து வந்துட்டு அவன் என்ன செய்வான், அவனுக்கு கோவம் நிறைய வந்ததுனால அவன் கோவத்துல வெளியே போயிட்டான். அதுக்கப்புறம் தான் நான் அதை வந்து நான் எடுக்கல அவனை சமாதானப்படுத்தினதெல்லாம். ஏன்னா வெளியே போயிட்டானா, அதனால நான் கேமராவை ஆஃப் பண்ணிட்டு நானும் வெளியே போய் அதுக்கப்புறம் தான் அவன் சொல்லி சொல்லி புரிய வச்சேன். ஏம்மா அது பின்னாடி வந்து இந்த ஹூக்கு மாட்டுறதுதாம்மா, நான் ஒண்ணும் பிக்கல, நான் என்ன அப்படியா பிக்கையே போப் போறேன் நானு அப்படின்னு சொல்லி நான் உன்னை சொல்லி புரிய வச்சேன். இந்த ட்ரெஸ் எல்லாம் எல்லா வெள்ளை ட்ரெஸ் போடுறோம், இதுல கேர்லெஸ்ஸாவா நான் இருக்க போறேன், சரிம்மா நான் வந்து பிராங்க் தான் எடுத்தேன், அதான் உனக்கு இது பண்ண முடியல மன்னிச்சுக்கோன்னு சொல்லிட்டு அவனை வெளியே வச்சு நான் அவனை வந்து பேசி சமாதானம் படுத்திருக்கேன். சமாதானம் இவ்வளவு நேரம் படுத்தினேன். அப்புறம் அவன் என்ன அதுக்கப்புறம் சமாதானம் ஆயிரும். எப்படி நான் பேசினா எப்படி கோவத்திலே இருக்க போறான், சமாதானம் தான் ஆயிருவான். ஆனா நீங்க அந்த வீடியோ பாத்திருப்பீங்க, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அது நீங்க வந்து என் மேலதான் இது தப்பு, அதனாலதான் அவன் கோவத்துல போயிட்டான். அது இல்லாம இந்த வீடியோ என்னால எடுக்கவும் முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வரும். Okay, bye bye.